Hi உங்கள் GMS tamizha இன்றைக்கி வந்து என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோமானிய ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா valentine's day கொண்டாடுறது வந்து இவ்வளோ சிறப்பாக கொண்டாட போகிறாங்களா, ஏன் வந்து சிறப்பாக கொண்டாட போகிறாங்க அப்படின்னு பற்றி பேசலாம். ஏன்னா காதலர் தினத்தை வந்து உலகமுகம் கொண்டாட போகிற பொக்கிஷமான நாள் வந்து நிறைய பேர் எதிர்பார்த்து காத்திருக்க நாள் வந்து பிப்ரவரி 14 வந்து வரப்போதில்லை. அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். GMS Tamil வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கறனா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண பாருங்க. அதை சொல்லக்கூடிய தகவல் மூலியமாக இந்த சார் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரோமானிய ஆட்சி காலத்தில் தான் இந்த விஷயம் வந்து valentine's day கொண்டாடப்படுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். அதில் ஒரு சில பேருக்கு வந்து காதலர் தினம் எல்லாரும் கொண்டாடுறாங்கப்பா, நானும் அதனால தான் கொண்டாடப்போம் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு எண்ணத்தில் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து காதலர் தினத்துக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நம்ம அந்த நாள் வந்து நம்ம காதலை வந்து வெளிப்படுத்தினா வந்து கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சிடும், நம்ம வந்து ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு வந்து நிறைய பேர் கனவு காண்டிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் நானும் கூட அந்த மாதிரி சில காலகட்டத்தில் வந்து கனவு காண்டினோம். அந்த விஷயத்தில் வந்து நீங்களும் நிறைய பேர் கனவு காண்டிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி லவ்வர்ஸ் வந்து லவ் ப்ரொப்போஸ் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்குலாம் வந்து இந்த லவ்வர்ஸ் டே valentine's day என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, ஒரு யாருன்னா கேள்வி கேட்டாலும் சரி, உங்கள் லவ்வர்ஸ்க்கு பேசுன சொன்னாலும் சரி, உங்கள் லவ்வர்கிட்ட யாருக்கிட்ட பேசினாலும் சரி, இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஜென்ரல் விஷயத்தை பேசுறதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிக்கலாம். இப்போ வந்து ஏன் வந்து இந்த valentine's day வந்து கொண்டாட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோமானிய ஆட்சி காலத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய படையை வந்து உருவாக்கணும். இந்த படைக்கு வந்து ஏன்னா வந்து நிறைய மக்கள் ஆண்கள் வந்து தேவைப்படுது. ஆனால் பட் வந்து ஆண்கள் வந்து நிறைய நாளுக்கு நாள் வந்து அந்த படையில் வந்து குறைஞ்சிட்டே போகுது. படையில் குறைஞ்சிட்டு போகும்போது என்ன ஆகும் நடக்குன்னா, உங்கள் மேலே வேற ஒரு நாடு வந்து படையெடுத்தாங்கன்னா அவங்க வந்து இழந்துருவாங்க. அதனால் வந்து படையை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணணும், நிறைய வந்து இளைஞர்களை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோமானிய ஆட்சி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வந்து விட்றாங்க. என்னது ஒரு அரசாணை வந்து வெளியிடுறாங்க. அதில் என்ன சொல்லுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் யாரும் வந்து திருமணம் செஞ்சுக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டளை விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு விஷயத்தை வந்து ரெண்டு கட்டளை விடுறாங்க. அதேமாதிரி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், அந்த கட்டளை விட்டதுக்கப்புறம் இது விதியை மீறினவங்களாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை வந்து கடுமையான நடவடிக்கை, மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்ற விஷயத்தை வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த காலகட்டத்தில் ஒரு அரசர் வந்து என்ன கட்டளையிட்டாலும் அதை வந்து கடுமையான பின்பற்றி அதை வந்து கொள்கையை வந்து நிறைவேற்றணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட கோரி இதாக இருக்குது, எண்ணமாக இருக்குது. ஏன்னா பயத்தை வந்து உண்டாக்கி வச்சிருப்பார். ஒரு அரசர் சொல்கிறாருன்னா அந்த விஷயம் குறிக்கோளோட தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வேலண்டைன் சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரை வந்து காதல் திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கல்யாணம் பண்ண நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கு தெரியாமல், அரச நபர்களுக்கு குடும்பத்திற்கு வெளியே இருக்க உறவினருக்கு யாருக்கும் தெரியாமல் மறைமுகமாக திருமணம் செஞ்சு வச்சுட்டு இருக்க நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அந்த விஷயம் வந்து தெரிய வருது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மிகப்பெரிய கொடுமையான மரண தண்டனை விதிக்கப்பட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா சிறையில் வந்து அடைக்கப்படுறாங்க. சிறையில் அடைக்கப்பட்டவொன்னு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு மிக மிக கொடுமையான தாக்கப்பட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தணும் அந்தளவுக்கு கொடுமைப்படுத்தி சிறையில் இருக்கிறாரு. சிறையில் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிறையில் இருக்கிற தலைவர், இப்போல்லாம் ஜெயிலில் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் வார்டன் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கிற தலைவரோட மகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்வை இருக்காது. பார்வை குறைபாடு இருக்கிற பெண்மணியை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கொள்கை, அவங்க நடவடிக்கை, பேச்சு திறமை அவங்களோட பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா காதல் வந்து ஏற்படுது. அந்த காதல் வந்து ஏற்பட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து விருப்பம் தெரிவிக்கும் போது தெரிவித்து என்ன நடக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து காப்பாற்றணும் ஒரு எண்ணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜெயிலரோட மகள் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் பட் வந்து ஜெயில் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மன்னருக்கு வந்து அரசர் வந்து ஒரு கட்டளையிட்டிருக்கிறது வந்து மரண தண்டனை விதிக்கணும் அப்படின்னு சொல்கிறனால ஜெயிலில் இருக்க ஊழியர்கள்லாம் வந்து அவருக்கு வந்து மிக மிக கொடுமையான கட்டுப்பாட்டோடு இருக்கிறாங்க. அப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த இவர் வந்து தப்பிக்கணும்னு ஒரு முயற்சியில் வந்து ஒரு மகள் வந்து ஒத்துழைக்கிறாங்க அப்படின்னு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் அவருக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே தனித்தனியாக பிரித்து வைக்கிறாங்க. பிரித்து வச்சுட்டு இவருக்கு வந்து மரண தண்டனை கொடுக்குறாங்களா, அதுக்கான முயற்சி வந்து விரைவில் எடுக்கணும் அப்படின்னு விஷயத்தை வந்து சொல்லும் போது இவர் வந்து தனிப்பட்ட கருத்துக்களை வந்து ஒன்று விஷயத்தை வந்து பேச சொல்கிறாரு. என்ன கருத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து கடுமையான தாக்கப்பட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா கொலை செய்யப்படணும் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை எதுவுமே தெரியாத அளவுக்கு கண்காண இடத்துல மறைச்சி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிறை வந்து அடிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்போ தான் முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து காதல் கடிதம் ஒன்று வந்து எழுத போகிறாரு. காதல் கடிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காதலி நினச்சி முதல் முதல் கவிதை எழுதுறாரு. அந்த கவிதையை வந்து பார்த்தீங்கன்னா எழுதி இது வந்து கிரீட்டிங் கார்டுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அந்த வந்து வேலண்டைன்ஸ் இது போட்டு அவரோட தனிப்பட்ட கருத்து இது விஷயத்தை வந்து சொல்கிறாரு. இதில் மட்டும் இல்லாமல் நான் வந்து இந்த தண்டனை வந்து முழுமையாக ஏற்றுக்கிறேன், என் காதலை வந்து கண்டிப்பாக வந்து உன் மனதில் இருக்கும் அப்படின்ற விஷயத்த நிறைய விஷயத்தை பேசி சொல்லிட்டு போகிறாரு. சொல்ல போகிறதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டது. மரண தண்டனை விதிக்கப்பட்ட நாள் வந்து பார்த்தீங்கன்னா காதலர் தினத்தை வந்து நம்ம வந்து நிறைய பேர் சிறப்பாக கொண்டாடுறாங்க. அதை வந்து இப்போ தான் கொண்டாடுறது கிடையாது. வந்து ஒரு சில மாநிலங்கள் வந்து valentine's day கொண்டாடினாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் பிப்ரவரி 14 வந்து பார்த்தீங்கன்னா காதலர் தினமாக கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காதலர் தினத்தை கொண்டாடுறதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ டே 1, டே 2, டே 3 அப்படின்லாம் சொல்லுவாங்க. சாக்லேட் டே, டே பியர் டே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டே வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 14 வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட காதலை வந்து வெளிப்படுத்துவாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த valentine's day வந்து நிறைய பேர் வந்து கொண்டாடுறதுக்கான எதிர்பார்ப்புன்னு நினைக்கிறேன். நான் லவ் ப்ரப்போஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் வந்து சொல்லுங்கள். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அவங்க வந்து வெறுக்கிற மாதிரி விஷயத்தை வந்து தயவு செஞ்சு நினைத்துக்காத. லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணுறது, நம்ம வந்து அளவுக்கு அதையும் மீறி வந்து விதிமீறிகளை பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து உங்கள் மேலே நெகட்டிவான தாட்டை தான் கொண்டு வரும். அதை வந்து நீங்கள் தவிர்த்துட்டு உங்களோட ப்ரொப்போஸ் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து அவங்க ஏற்றுட்டு உங்களோட பதில் வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லிக்கலாம். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு மேலான கருத்தில் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம வந்து GMS tamizha வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பை.